அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நேரத்தில் மீலாதுன் நபியை சரி காணக்கூடிய மக்கள், அதை கொண்டாடக்கூடிய மக்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு ஆதாரத்தை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி அது குறித்து உங்களுக்கு தெளிவுபடுத்தலாம் என்று நான் நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, இதற்கு முன்னால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம் உண்டு. இந்த மார்க்கம் இருக்கிறதே, இந்த மார்க்கம் என்பது குறையோடு பூர்ணப்படுத்தப்படாத ஒரு மார்க்கம். குறையோடு பூர்ணப்படுத்தப்படவில்லை. இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்ட வெளிப்படையான அம்சங்களாக இருந்தாலும் சரி, இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்ட அதுக்குள் மறைந்திருக்கின்ற அம்சங்களாக இருந்தாலும் சரி, எல்லாம் பரிபூர்ணப்படுத்தி விட்டது. இந்த மார்க்கம் முழுமையடைந்து விட்டது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் எங்களுக்கு சொல்லி காண்பதை பார்ப்போம் பார்க்கிறோம். எனவே சகோதரர்களே, நாம் விளங்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்றால், இவர்கள் இந்த மீலாது நபி விழா கொண்டாடுவதற்கு ஒரு ஆதாரத்தை முன்வைக்கிறார்கள், ஒரு திருமறு வசனத்தை முன்வைக்கிறார்கள். என்ன வசனம் அது? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில் சொல்கிறான், குல் பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. அவனுடைய ஃபதுலை கொண்டும் அவனுடைய ரஹ்மத்தை கொண்டும் அவர்கள் சந்தோஷம் அடையட்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காண்பிப்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவரிடமிருந்து, இந்த நேர்வழியிலிருந்து, சத்திய மார்க்கத்திலிருந்து அவர்களுக்கு எது வந்ததோ அதை கொண்டவர்கள் சந்தோஷம் அடையட்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். இந்த ஃபழ்ல் என்கின்ற இந்த வார்த்தைக்கு, இந்த அரபு சொல்லுக்கு மா தப்சீருடைய மார்க்க அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள், தப்சீர் அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அல் இஸ்லாம், இஸ்லாத்தை கொண்டு, அதே போன்று அல் குர்ஆன், அல் குர்ஆனை கொண்டு, அதே போன்று அல் இல்ம், இல்மை கொண்டு என்ன செய்யட்டும், அவர்கள் சந்தோஷம் அடையட்டும் என்று சொல்கிறார்கள். அதே போல வபி ரஹ்மத்திஹி, அந்த ரஹ்மத் என்கின்ற அந்த வார்த்தைக்கு இந்த தப்சீருடைய அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு, அல்லது அஸ்-சுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹுடைய சுன்னாவை கொண்டு, அல்லது அல் குர்ஆன், அல் குர்ஆன் இதை கொண்டு, இவைகளை கொண்டு என்ன செய்யட்டும், இவர்கள் சந்தோஷம் அடையட்டும். இந்த ரஹ்மத் என்கிற சொல்லுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற அர்த்தத்தை சொல்கிறார்கள். அல் குர்ஆன் என்கிற அர்த்தம் உண்டு, அதே போன்று அஸ்-சுன்னா என்கிற அர்த்தம் உண்டு. அன்புள்ள சகோதரர்களே, பிரச்சனை என்பது இதில் அல்ல. ரஹ்மத் என்கிற சொல் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளடக்கியிருக்கிறதா என்றால் உள்ளடக்கியிருக்கிறது, அதில் சந்தேகம் கிடையாது, அதில் பிரச்சனை கிடையாது. பிரச்சனை என்னவென்றால், இந்த இந்த வசனத்தை வைத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த திருமறை குர்ஆனை யாருக்கு இறக்கினான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கினான். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழர்களுக்கு இந்த குர்ஆனை கற்றுக் கொடுத்தவர்கள், கற்றுக் கொடுத்தார்கள். என்றைக்காவது அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வசனம் வருகிற பொழுதோ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது ரஹ்மத் என்பது என்னைத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதனால் அல்லாஹ்வுடைய தூதர் நான் பிறந்த தினத்தை நீங்கள் கொண்டாடுங்கள், என்று அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வசனத்தின் மூலம் அவர்களுக்கு வழிகாட்டினார்களா என்று நீங்கள் பாருங்கள், கண்டுகொள்ள முடியாது. அப்படி ஒன்று கிடையாது. அதே போல சகோதரர்களே, இந்த குர்ஆனுக்கு குர்ஆனுடைய வசனங்களை மிகவும் அறிந்தவர்கள், இந்த குர்ஆனுடைய விஷயங்களுக்கு வசனங்களுக்கு தெளிவுரை வழங்கிய சஹாபாக்கள் நபித்தோழர்கள் இருந்தார்கள். என்றைக்காவது இந்த நபித்தோழர்கள் இந்த வசனத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீங்கள் மீளாது கொண்டாடுங்கள் என்று இதை வைத்து மக்களுக்கு சொன்னார்களா? அதை சொல்லவில்லை. தாபியங்களிடத்தில் இருக்கவில்லை, அவர்கள் சொல்லவில்லை, அதற்கு பின்னால் வந்த இடத்தில் இருக்கவில்லை. இவர்களிடத்தில் இல்லாத ஒன்றை ஒரு வழிகட்ட இயக்கத்தினர் கொண்டு வந்த ஒரு கோட்பாட்டை, ஒரு அம்சத்தை இவர்கள் செய்துவிட்டு இவர்கள் என்ன செய்கிறார்கள்? அதனை நியாயப்படுத்துவதற்காக குர்ஆனிலிருந்து எப்படி சஹாபாக்கள் நபித்தோழர்கள் அதற்கு பின் வந்தவர்கள் எல்லாம் விளங்கி கொண்டார்களோ அதற்கு மாற்றமாக இந்த கருத்தை மக்களுக்கு மத்தியில் நிலை எப்படியாவது நிலைநாட்ட வேண்டும், எப்படியாவது மக்களுக்கு மீலாது நபி விழா கொண்டாட வைக்க வேண்டும், அதை சரிகாண வைக்க வேண்டும் என்கின்ற தோரணையில் இவர்கள் இந்த குர்ஆனுடைய வசனங்களை வைத்து மக்களை வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய மன இச்சைப்படி குர்ஆனுடைய வசனங்களை அவர்கள் திரிவுபடுத்துகிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நானும் நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது மிக முக்கியமான ஒரு அம்சம் சகோதரர்களே. இந்த மீலாது நபி விழா என்பது யாரால் கொண்டு வரப்பட்டது? ஃபாத்திமியாக்கள், உபைதியாக்கள் என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தினுடைய சட்டங்களையும் அகீதாவையும் உடைக்கக்கூடிய ஒரு கொள்கைவாதிகளால், ஒரு கோட்பாடு உள்ளவர்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு அம்சம்தான் இந்த மீலாது நபி விழா என்பது. என்றைக்காவது அவர்களுடைய மேடையில அவர்கள் இந்த ஃபங்க்ஷனை, இந்த வைபவத்தை கொண்டாடக்கூடிய அந்த மேடைகள் என்றைக்காவது இந்த மார்க்கத்தினுள் இந்த மீலாது நபி விழா என்கிற கொண்டாட்டம் எப்படி வந்தது என்று மக்களுக்கு சொல்லியிருக்கிறார்களா? ஒரு பொழுதும் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் மக்கள் அதை விளங்கிக் கொண்டால் அவர்களை விளங்கிக் கொள்வார்கள், இவர்கள் சொல்வது பிழை என்று, தவறு என்பது. ஏன்? ஒரு வழிகட்ட இயக்கத்தினால், வழிகட்ட கோட்பாடு உள்ளவர்களால் இந்த மார்க்கத்தை, மார்க்கத்துடைய சட்டங்களையும் எப்படியாவது மக்களிடம் மனதில் மனதிலிருந்து அவர் கலைத்து விட்டு அவர்களுடைய கோட்பாட்டை ஒரு மதுஹபை உருவாக்க வேண்டும் என்கிற தோரணையில் இருந்தவர்கள் தான் இந்த ஃபாத்திமியாக்கள் என்பவர்கள், உபைதியாக்கள் என்பவர்கள். அவர்களினால் உருவாக்கப்பட்ட ஒரு அம்சம்தான் இந்த மீலாதுன் நபி என்று சொல்லப்படுகிற இந்த கொண்டாட்டம் என்பதை மக்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே சகோதரர்களே, சத்தியத்தை நாம் தேட வேண்டும், வழிகட்டை நாம் இனங்காண வேண்டும் சமூகத்துக்கு மத்தியில். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழிகட்டை வழிகட்டை இனங்கண்டு இந்த மார்க்கத்தில், சத்திய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் உள்ள ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.